ம்ஹ்ம்.
ஒரு பத்து கிலோ சாணம், பத்து லிட்ரு கோமியம், சர்க்கரை, மாவு இந்த மாதிரியெல்லாம் போட்டு தண்ணியை விட்டு கலக்கி வச்சுருவாங்க.
சரிங்க. ம், ம். சரி.
ஒரு மூணு நாள் நாலு நாள் அது நல்லா நொதிச்சதுக்கப்புறம் அதை ஒரு துணியை வச்சு வடிகட்டி அப்புறம் நம்ம கொண்டு போய் கிணத்துக்கிட்ட அதை வச்சுட்டு வெஞ்சுரியில் வழியாக அதை கொடுத்துருவாங்க.
சரி, சரி. ஆஹ. வச்சு
சொட்டு நீரில் போகிறதுனா.
சரி, சரி. சரி, சரிங்க.
இல்லை நேரடியாக ஊற்றுறவங்கன்னா கொண்டு போய் ஒவ்வொரு கப்பாக கொண்டு போய் ஒவ்வொரு மரத்துக்கு ஊற்றுவாங்க.
ஊத்திடலாம்.
ஆனால் அதில் என்னென்னா நடைமுறையில் அது சாத்தியமே இல்லாமல் ஆகி போச்சு.
சாத்தியம்.
ஏன்னா ஆள் பற்றாக்குறை, நம்ம தொடர்ந்து அதை கலக்கிறது, அப்புறம் அதை கொண்டு போய் ஊற்றுறது, இதெல்லாம் யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க.
சரிங்க. செய்ய மாட்டாங்க. ஆ.
அப்புறம் இந்த ட்ரம்மில் வர்றதையெல்லாம் நாங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே விட்டுட்டோம், செய்ய முடியாது இது.
சரி, சரி. ஆ, ஆ.
ஏன்னா ஆள் கிடைக்கிறது இல்லை, ஆள் செஞ்சாங்கன்னா அவங்க வாசம் வேறு அடிக்குதுங்கிறாங்க நான் இந்த சாணி இதெல்லாம்.
முடி ஆ. சரிங்க. ஆ, ஆமாங்க. ஆ.
அப்புறம் நாங்கள் இந்த சின்ன சின்ன தொட்டிகை மாதிரி கட்டி வடிஞ்சு வர்ற மாதிரி செஞ்சோம்.
சரிங்க, சரிங்க.
அதுலேயும் நாளடைவில் என்னென்னா நிறையா அடைப்பு வந்துடும், அதை க்ளீன் பண்ணுறப்போ பிரச்சனை அந்த மாதிரி.
அடைப்பு வந்து சரிங்க, சரிங்க. ஆ.
ஏன்னா நம்ம வாய்க்கால்.